இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா பதினோரு ஏக்கர் கொண்ட ஒரு அருமையான தென்னந்தோப்பு தாங்க சேலுக்கு வந்திருக்கு. அது மெயினாக வந்து செம்மண் தென்னந்தோப்புங்க. செம்மண் தோட்டம், செம்மண் பூமி எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புங்க இது. மொத்தம் விஸ்தீர்ணம் வந்து அதாவது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட் வருங்க. நான் பதினோரு ஏக்கருக்கு நாலே சென்ட்டு தாங்க கம்மி. மொத்தம் வந்து பத்து ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட்டுங்க. ஒரு அருமையான செம்மண் பூமிங்க இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பதின இந்த பத்து ஏக்கர் தொண்ணூற்றி ஆறு சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா பைப் லைன் வசதியோடு தாங்க இருக்குது. எங்கெல்லாம் பைப் லைன் டேமேஜ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து எல்லா எல்லா ஒர்க்கும் பண்ணி கரண்ட் கண்டிஷனில் நமக்கு தராங்க. சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா காடு கொடுக்கறனால சரி கொடு வாங்குறவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த காட்டுக்காரங்க அப்படி இல்லைங்க. எல்லா பைப் லைன் எங்கெங்கெல்லாம் பைப் லைன் டேமேஜ் இருக்கோ அதை எல்லாமே நல்லா நீட்டாக ஒர்க் பண்ணி எல்லாமே ரன்னிங் கண்டிஷனில் தராங்க. சுவிட்சு போட்டால் எல்லா இடத்துக்கும் தண்ணி போகிற மாதிரி நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணி தராங்க. மொத்த விஸ்தீர்ணம் வந்து பத்து ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட்டுங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து முதல் கிணறுங்க. இந்த கிணறுடைய ஆழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூறு அடிங்க. இந்த மொத்தம் இந்த பத்து ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட்டுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் ரெண்டு கிணறுங்க. அந்த ரெண்டில் முதல் கிணறு வந்து இப்போ நீங்கள் பார்க்குறதுங்க. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு அடி ஆழம் வடியாத கிணறுங்க. இந்த கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு H P free E B service இருக்குதுங்க. இந்த டேங்க் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் டேங்க்கை. ஒருவேளை மழை பெஞ்சாலும் அந்த மழை தண்ணி கூட இதில் நம்ம ஸ்டோர் பண்ணி இதிலிருந்து நம்ம வந்து விவசாயத்துக்கு எடுத்துக்கலாங்க. இது மொத்தம் வந்து ரெண்டு கிணத்துக்குமே ரெண்டு கிணத்து பக்கத்து பக்கத்துலையுமே வந்து ஸ்டோரேஜ் டேங்க் கட்டியிருக்காங்க. தண்ணி குறையா இருக்கிற சமயத்தில் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் இங்கே அப்படி குறையே வந்தது இல்லையாங்க. அது ஒன்ஸ் அவங்க கட்டினதோட சரிங்க. இப்போ வரலும் அதை நாங்கள் யூஸே பண்ணுறது இல்லைங்க. சும்மா அப்பப்போ டேங்க் கட்டியிருக்குமேன்னு கொஞ்சம் தண்ணி விட்டு விட்டு எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. மற்றபடி இங்கே வந்து தண்ணி பற்றாக்குறைன்னு வந்ததே இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த பத்து ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நானூற்றி பதினெட்டு தென்னை மரங்க. அந்த நானூற்றி பதினெட்டு தென்னை மரமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாட்டு தென்னை மரம் தாங்க வச்சுருக்காங்க. இந்த நாட்டு தென்னை மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நாட்டு தென்னை மரத்துக்கு நாலு வயசு ஆகுதுங்க. மொத்தம் நானூற்றி பதினெட்டு. அதில் வந்து நாட்டு தென்னை மரம் தாங்க ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. ஒரு முப்பது நாப் முப்பதுலேருந்து நாற்பது தென்னை மரம் மட்டும்தாங்க ஹைப்ரிட் தென்னை மரம் வச்சுருக்காங்க. இந்த நாட்டு தென்னை மரத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து ஒரு சில மரத்துலலாம் காப்பு இருக்குங்க. தென்னை மரம் இந்த செம்மண்ணுங்கிறனால மரம் நல்லா கொஞ்சம் செழிப்பாகவே வருதுங்க. இந்த நானூற்றி பதினெட்டு தென்னை மரத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைப் லைன் போட்டிருக்காங்க. பைப் லைன் வசதியோட தாங்க இந்த இடம் இருக்குது. இந்த தோப்புல இருக்க நானூற்றி பதினெட்டு தென்னை மரத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைப் லைன் வசதியோட தாங்க இருக்குது. நீங்கள் முன்ன பார்த்த அந்த தென்னை மரத்தோடைய பைப் பைப் ஹெட்டு பார்த்தீங்கன்னா உடஞ்சிருச்சுங்க. அதனால் தண்ணி ஃபோர்ஸாக வருது. இந்த மரத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கேப்போடு தாங்க இருக்கும். கேப்பில் ஒரு ஹோல்ஸ் இருக்குங்க. அந்த ஹோல்ஸில் இருந்தான தண்ணி தாங்க ஈவனாக வரும். அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பத்து ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட்டில் வந்து தேக்கு வச்சுருக்காங்க. இந்த தேக்கு மரத்துக்கு எல்லாமே வயசு பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு ஆகுதுங்க. அஞ்சு முதல் ஏழு வருஷம் மரம் தாங்க எல்லாமே இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பது தேக்கு மரம் வச்சுருக்காங்க. இது செம்மண்ணுங்கிறனால தேக்கெல்லாம் நல்லா ஊட்டமாகவே வருதுங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும். வெறும் அஞ்சு வருஷ மரமே நல்லா ஓரளவுக்கு உருட்டோடு இருக்குங்க. மொத்தம் வந்து ஐநூற்றி முப்பது தேக்கு மரம் இருக்குங்க இந்த பத்து ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட்டில்.
இந்த மிடிலெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம நம்ம ஒரு ஆறு மாதம் இல்லை மூணு மாதம் பயிரெல்லாம் பண்ணோம்னா நல்ல வருமானம் கிடைக்குங்க. இந்த தேக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டு தாங்க. இந்த இடம் இந்த இடத்துடைய இன்னும் இன்னும் எம்டி இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறையா இருக்குங்க. மொத்தம் பத்து ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட்டுங்க. இந்த தேக்கை பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றே கால் ஏக்கர் அளவில் தாங்க வச்சுருக்காங்க. போக நமக்கு மீதி இருக்க இடம் சுற்றியுமே பவுண்ட்ரி ஃபுல்லாக வச்சோம்னா நமக்கு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. நல்ல ஒரு வருமானம். அதாவது ஒரு பதினஞ்சு அடுத்து ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த தேக்கு எல்லாமே ஒரு மரம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு டன் அளவுக்கு போகிற அளவுக்கு எடுக்கலாங்க. நல்ல ஒரு வருமானம் எடுக்கலாங்க. இந்த தேக்கை காட்டிலும் மகாகனி மரம் வச்சோம்னா அது இதை விட இன்னும் நல்ல விலைக்கு போகுங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் இருக்கிறவங்க இந்த இடம் வாங்கினோம்னா ஆறு மாதம் பயிர் மூணு மாதம் பயிர் பண்ணுறதுக்கும் வயல் சில வயல் எம்டியாக இருக்குங்க. அது போக இந்த மாதிரி வந்து பவுண்ட்ரி ஃபுல்லாகவும் நம்ம ஃபுல்லாக மரம் வச்சு விட்டுறலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு மீன் குட்டை கட்டியிருக்காங்க. இந்த மீன் குட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி ஆழத்துக்கும் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு அடி அகலத்துக்கும் இருக்குங்க. மொத்தம் ரெண்டு மீன் குட்டை இருக்குங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து ஒரு ஆறு மாதம் வரைக்கும் இதுலேயுமே ஒரு நல்ல வருமானம் எடுக்கலாங்க. நம்ம ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் பயிர் தென்னை மரம் தேக்கு மரத்துலேருந்து வருமானம் இல்லாமல் இந்த ரெண்டு மீன் குட்டையிலையும் வந்து ஒரு நல்ல வருமானம் எடுக்கலாங்க. நல்ல ஒரு மீன் வளர்ப்பு தெரிஞ்சவங்க இந்த தோட்டம் வாங்கினீங்கன்னா இதுவும் ஒரு நல்ல வருமானங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இது வந்து இரண்டாம் கிணறுங்க. நீங்கள் முன்ன பார்த்தது முதல் கிணறு தொண்ணூறு அடி ஆழம், இது வந்து இரண்டாம் கிணறு, இதுவும் தொண்ணூறு அடி ஆழம் தாங்க. இந்த பத்து ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட்டை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து மொத்தம் ரெண்டு கிணறு வந்துருந்துங்க. ரெண்டு கிணத்துக்குமே பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் ரெண்டு இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு போட்டு தாங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. நீங்கள் முன்ன பார்த்தது ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. இந்த பத்து ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட்டை பொறுத்தவரையிலும் யாருக்குமே வந்து பாத்திய கிணறோ பாத்திய சர்வீஸோ கிடையாதுங்க. எல்லாமே செப்பரேட் தாங்க. இந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனை அவ்வளோவா வந்தது இல்லைங்க. இந்த பத்து ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட்டை பொறுத்தவரையும் இதுவரையிலும் தண்ணி பிரச்சனைங்கிறது வந்ததே இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மொத்தம் ரெண்டு கிணறு வந்துருதுங்க. ரெண்டு கிணறு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு அடி ஆழம் கொண்ட ஒரு ரெண்டு கிணறுங்க. வடியாத தண்ணி இருக்க கிணறுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாமரம் இருக்குங்க. நம்ம பத்து ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு மாமரம் இருக்குங்க. இந்த ரெண்டுமே வந்து நல்ல பெரிய ரக மாமரம் தாங்க வச்சுருக்காங்க. நமக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி இன்னும் கூட நிறைய நம்ம வச்சுக்கலாங்க. ஏன்னா இடத்துல இன்னும் எம்டி லேண்ட் நிறையா இருக்குங்க. நல்ல செம்மண்ணுங்கிறதுனால இந்த மண்ணுக்கு நீங்கள் நல்லா நல்ல மாமரம் ரகம் வச்சிங்கன்னா நல்லா வருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கொள்ளு போட்டிருக்காங்க. இந்த வயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொள்ளு போட்டிருக்காங்க. இந்த கொள்ளுடைய அறுவடை காலம் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலரை மாதம் வரலும் வருங்க. இந்த மூணுலேருந்து நாலரை மாதத்துக்குள்ளே இதில் ஒரு லாபம் பார்க்கலாங்க. இந்த இடம் பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து ஆறு மாத பயிர் மூணு மாத பயிரெலாம் போட்டோம்னா நல்ல வருமானம் வருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு நாலரைலேருந்து அஞ்சு ஏக்கரா மட்டும்தாங்க இந்த வந்து தேக்கு தென்னை மரம்லாம் வச்சுருக்காங்க. போக மீதி ஒரு அஞ்சு ஏக்கரா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொள்ளு இந்த மாதிரி மூணு மாதம் பயிர் தாங்க போட்டிருக்காங்க. நம்ம ஃபுல்லாகவே தென்னை மரம் போட்டுட்டு மிடில் மஞ்சள் இந்த மாதிரி கொள்ளு ஆறு மாதம் மூணு மாதம் பயிர் போட்டோம்னா நல்ல வருமானம் வருங்க. இப்போ நீங்கள் பார்த்தது வந்து போருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு போர், இந்த ரெண்டு கிணறு இல்லாமல் மூணு போர் போட்டிருக்காங்க.
அந்த போர்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வடிகிறது இல்லைங்க. இந்த இந்த இடத்த பொறுத்தவரையிலும் உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனையே இல்லாத ஏரியாங்க. மொத்த விஸ்தீர்ணம் வந்து பத்து ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட்டுங்க. இதில் வந்து பத்து ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட்டுமே வந்து பைப்பு லைன் பைப் லைன் எங்கேயுமே டேமேஜ் கிடையாதுங்க. எல்லாமே தண்ணி பாயுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்தால் போனால் தங்கிக்கிற மாதிரி ஒரு வீடு இருக்குங்க. அது போக நம்ம நம்ம வண்டி வாகனம் வந்தால் அதை நிறுத்திக்கிற மாதிரி ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குங்க. ஒரு கம்பி வேலி போட்டு ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் பண்ணிக்கிட்டால் போதுங்க. வாரம் ஒருக்கா நீங்கள் வந்தால் போதுங்க. மீதி எல்லாம் கேமராவில் நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி முத கொண்டு எல்லாமே ஃபோன்லேயே எடுத்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ இங்கே நம்ம இடத்துல இருந்து சேலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு நாற்பத்தாறு கிலோமீட்டருங்க. அதுவே தருமபுரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து வெறும் ஒரு நாற்பத்தி மூணே கிலோமீட்டர் தாங்க தருமபுரி. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டிங்க. பாப்பிரெட்டிப்பட்டி டு பொம்முடி போகிற ரோட்டில் தாங்க. பொம்முடி போகிற ரோட்லேருந்து கட் ரோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து நாலு கிலோமீட்டர்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலி வந்து ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துருங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோமீட்டரில் நம்ம இடம் வந்துருங்க. இந்த இடத்த பொறுத்தவரையிலும் மொத்தம் நமக்கு மூணு தடம் இருக்குங்க. மூணு தடத்துலையுமே வந்து நமக்கு பாத்தி இருக்குங்க. எல் மூணு தடமே பஞ்சாயத்து ரோட்லேருந்தே தாங்க ஸ்டார்ட் ஆகும். நம்ம இடத்துலேருந்து வெறும் நாலே கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா வாணியார் டேம் இருக்குங்க. இங்கே பாருங்கள், நம்ம இடத்துலேருந்து வெறும் நாலே கிலோமீட்டர் தாங்க. ஒரு அருமையான இயற்கை சூழ்ந்த ஒரு இடங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாணியார் டேமுங்க. இதுதாங்க வாணியார் டேம். சேலம் மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி, பாப்பிரெட்டிப்பட்டியில் இருக்கிற வாணியார் டேமுங்க. இங்கே நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. நம்ம இடத்துலேருந்து சரியாக ஒரு நாலு கிலோமீட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அருமையான இயற்கை சூழ்ந்த டேமுங்க. பாருங்கள், இந்த இடத்துல காலையில் சாயந்தரம் ஒரு தடவை வந்தீங்கன்னா அப்படி அருமையான சுத்தமான காற்று வாங்கிட்டு போகலாங்க. இங்கே தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஏரியாங்க. இந்த டேமுடைய முதல் நீர்ப்பாசனம் பெறதே நம்ம ஊர் தாங்க, ஃபஸ்ட்டு கிராமம். மொத்தம் பத்து ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்ட்டுங்க. அதில் ஒம்பது ஏக்கர் அறுபத்தொம்போது சென்ட்டு பட்டாங்க. ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் வந்து புறவோட வந்துடுதுங்க. ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க. செம்மண் நிலங்க.